எங்க பிரதமருக்கு ஏன்னா கேனையை நாங்கள் கேனை கேட்குறவன் கேனையனா என்ன வேணாலும் பேசுவீங்களான்ற.
போட்டியாச்சா போடலையா? ம்
இப்போ ஒரு பிரதமருக்கு எப்படிங்க நிபந்தனை போட முடியும்? அதாவது என்னென்னா, யாராக இருந்தாலும் இந்தியாவில் பிரதமருக்குன்னு வரமாட்டார், அவர் வந்து கோரிக்கை வைக்க மாட்டார். எப்படி இவருக்காக புஸ்ஸி ஆனந்த் போகிறாரோ அது மாதிரி பிஜேபிலேருந்து யாரா நாராயணன் யாராவது போய் கொடுத்துருப்பாங்க. கொடுக்கும்போது சரி கட்சி கூட்டம் நடத்துங்களா, பிரதமர் ஆனா இந்தந்த கோட்பாடுனா பாதுகாப்பு கருதி நீங்கள் இதெல்லாம் பண்ணி ஆகணும்னு சொல்லி அவங்களுக்கு நிபந்தனை கொடுத்துருக்காங்க. அது தெரியாமல் விஜய் பேசியிருப்பார்.
சார், அதே போல் வந்து விஜய் வந்து தனியாள் கிடையாது, என்னை மிரட்ட முடியாது, உருட்ட முடியாதுங்கிறத அழுத்தி பதிவு செய்கிறாரு
ஆமாம், அவங்க அப்பா அம்மாலாம் இருக்காங்கல்ல கூட, மிரட்ட முடியாத இருக்காங்க, வாட்ச்மேன் இருக்காங்க, அப்புறம் பவுன்சர் இருக்காங்க, எப்படி மிரட்ட முடியாது?
சார். அவர் சொல்கிறது அரசியல் ரீதியாக சொல்றார் சார் அவர்.
அது போக அன்னைக்கு ஒருத்தன் வீட்டு மொட்டை மாடியில் எழுதிருக்காங்க. இதெல்லாம் தாண்டி இவ்வளோ பேர் இருக்காங்க.
இப்போ அது மொட்டை மாடியில் உட்காந்துருக்கோம், இப்போ பாதுகாப்பு பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்த கட்டமாக பனையூரில் மொட்டை மாடியில் ஒரு பையன் உட்காந்துருந்தாப்புல
என்ன பண்ணுறாங்கன்னா எங்கே போய் குதிச்சு எப்படிங்க போனான் அவ்வளோ பெரிய கேட்டை தாண்டின்னு என்னன்னே தெரில. அதை செக்யூரிட்டி எவ்வளோ மகனியாக இருந்திருப்பாங்க பாருங்க.
அவர் இவர் விஜய் தான் வாக்கிங் போகிறப்ப பார்த்துட்டு ஷாக் ஆயிருக்காரு, இவன் யாரா உட்காந்துருக்கான்.
டேய் மொட்டை மாடியில் யாரா தடிச்சு ஒருத்தன் வடிவேல் காமெடி சொல்லு, யாரா முரட்டு உருவமாக இருக்கு ஓடுறான் அப்படின்னு. நம்ம வீட்டு மொட்டை மாடியில் எவ்வளோ பெரிய ஆபத்து தெரியுமா? டப்புன்னு ஒரு கத்தியை வச்சு கீச்சி விட்டுருந்தான்னு என்னங்க ஆகும்?